கொங்கு நாடு காக்கும் கரங்கள் அறக்கட்டளை காராள வம்சம் கடைச்சங்கம் சார்பில் மாண்புமிகு மகளிர் கலாச்சார விழா என்ற தலைப்பில் ஆயிரம் கலைஞர்கள் பங்கு பெறும் வள்ளி கும்மி அரங்கேற்ற விழா கோவை சாலை முருகன் திருமண மண்டபம் எதிரே உள்ள மைதானத்தில் நடைபெற்றது. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் எம்எல்ஏ ஈஸ்வரன் தொடங்கி வைத்தார். பெண்ணின் பெருமை மற்றும் பாரம்பரிய கலைகளை இன்றைய தலைமுறையினர் அறிந்து கொள்ளும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்த ஆயிரம் கலைஞர்கள் வள்ளி கும்மி ஆட்ட விழாவில் பங்கேற்றனர். சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஏராளமான பொதுமக்கள் பார்த்து ரசித்தனர்.
ஆத்தைய பாடி மேடலை குளிரவே அந்த பழனி மலை வேலனியே.
அவளை கல்யாணம் செய்திட்டாலோ
அப்படியே ஆகட்டுமே அந்த கடவுள் சம்மதத்திலே.
ஆம் செய்தார் மலை போல பாசம் வைப்பான், அத மனத்திலேயே அடக்கி வைப்பான். ஆம் செய்தார் வானமது போனாலுமே நாங்க மாண்டு மாடிஞ்சு.
ஐயா, நாங்க தப்பு தவறு செய்ய மாட்டோம்.
ஆம் செய்தார் அத்தை மகன் இருக்க அயல் சாதி மாப்பிள்ளையா.
தைரை சுப்பிரமணியர் இருக்க எங்க
சாதி நமக்கேதற்கு.
அப்படியாகட்டுமே ஐயா உன் ஆசை போல.
ஆமா.
வந்து குளிப்பதற்கு நித்தம் வரம் தந்திடுவார் முருகன் மாமருகன்.
ஆந்தையா தன்னே நன்னே.